ஏண்டா யார் எது கொடுத்தாலும் உடனே வாங்கிடுவியா? வாங்குவியா? வாங்குவியாடா? சொல்லு சொல்லு, இனிமே வாங்குவியா? சொல்லுடா, சொல்லு.
காயத்ரி, காயத்ரி,
எதுக்காக இப்ப குழந்தை அடிக்கிற? உனக்கு என்ன அவ்வளவு அடக்க முடியாத கோபம்? ஏமா அவ நல்லவ, மனசுல எந்த கலப்பும் இல்லைன்னு சொன்னியே, பாத்தியா அவ என்ன பொம்மை வாங்கி கொடுத்திருக்கான்னு? டேய், அவ என்னடா சொன்னா? இப்ப நீ சொல்லல உன்ன.
காயத்ரி, கொஞ்சம் பொறுமையாருமா. வாப்பா, ஏப்பா உன்னை அம்மா அடிச்சாங்க?
டேய், அவ என்ன சொல்லி இந்த பொம்மைய வாங்கி கொடுத்தான்னு சொல்ல போறியா இல்லையா?
அப்பா மாதிரியே இருக்குன்னு சொல்லி வாங்கி தந்தாங்க.
கேட்டீங்களா? போதுமா? இப்ப சொல்லுங்க, நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சா இல்லையா?
என்னடி காயத்ரி இது? அவ எதையோ யதார்த்தமா சொல்லி இந்த பொம்மையை வாங்கி கொடுத்திருக்கா.
ஏன் மனு அழறான்? அக்கா அடிச்சிட்டாங்களா?
என் குழந்தைய நான் அடிப்பேன் உதைப்பேன், அதை கேட்க நீ யாரு? உன் வேலையை பார்த்துட்டு போ. வாடா வா.
காயத்ரி,
கல்யாணி,
அப்பா
அவ அப்படிதாம்மா, தேவையில்லாததுக்கெல்லாம் கோவப்படுவா. நீ எதுவும் தப்பா எடுத்துக்காதம்மா.
இல்லப்பா, அக்கா வேற ஏதோ கோபத்துல இருக்காங்கன்னு எனக்கு புரியுது.
கல்யாணி, இனிமே இப்படி நடக்காதும்மா. இதுக்கு நிரந்தரமா நான் ஒரு முடிவு கொண்டு வரேன்.
எங்க பொரியல் வைக்கட்டுமா?
வேணாம். ஓ சாரி சார், இங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லுங்க. எது அந்த ஜாப் முடிஞ்சுதா? ஆ இல்ல மூர்த்தி, நான் உங்க போனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஏங்க சாப்பிடும்போது என்ன போன் இருக்கு? குடுங்க அந்த போன். எப்படி?
ஏய், முக்கியமான பிசினஸ் விஷயம் பேசிட்டு இருக்கேன், நீ வேற. ஆ மூர்த்தி சொல்லுங்க.
விடுமா,
ஆ இல்ல மூர்த்தி, நான் வந்துடுறேன், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல வந்துடுறேன், நீங்க வெயிட் பண்ணுங்க. ஓகே.
போதுமா?
முக்கியமான கான்ட்ராக்ட் விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கேன். இப்போ வந்து வெண்டைக்காய் வச்சுக்கோங்க, பொடலங்காய் வச்சுக்கோங்கன்னா என்னடி அர்த்தம்?
அதுக்கு இல்லங்க, சாப்பிடும்போது டிஸ்டர்பன்ஸா இருக்கேன்னு தான் சொன்னேன்.
இத பார், இதெல்லாம் பிசினஸ் லைஃப்ல சகஜம். இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு பிசினஸ் மேன் பிஸியாவே இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவன்லாம் ஒரு பிசினஸ் மேனே கிடையாது. ஞாபகம் வச்சுக்க.
அங்கே இருக்க நீ பிசினஸ் மேன் தானா இல்ல பிசினஸ் மேன் மாதிரி நடிக்கிறானா?
அச்சோ, கொஞ்சம் சும்மா இருங்க.
நடிக்க வேண்டிய அவசியம் ஒண்ணும் எனக்கு இல்ல. இவ்வளவு பிஸிலையும் பொதுமக்களுக்காக எவ்வளவு நல்லது பண்ணிருக்கேன் தெரியுமா? நேத்து கூட வர்ற வழியில ஒரு பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் சால்வ் பண்ணிட்டு வரேன். அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
சாராய கேசா திருட்டு கேசா?
உங்களுக்கெல்லாம் எப்பதான் என் மேல நல்ல எண்ணம் வரப்போதோ தெரியல.
ஐயோ, உங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தவே முடியாதா? எப்ப பாரு நீங்க அவனை குறை சொல்றதும் அவன் அதுக்குன்னு ஒரு பதில சரியா வச்சிருப்பான். இதே வேலையா போச்சு.
ஐயா, ஐயா.
யாரது?
வாசு ஐயாவை பார்க்க வந்தோம்.
வணக்கம்மா.
வணக்கம் அம்மா.
வணக்கம்மா.
யார் நீங்க? என்ன வேணும்?
வாசு ஐயாவை பார்க்கணும்.
அமுதா, யாருது?
தெரியலங்க, உங்களை தான் பார்க்கணுமா?
வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
அதான் ஸ்டேஷன்லயே சொல்லிட்டு வந்தேனம்மா.
ஐயா, குழந்தை கிடைச்சிருச்சியா, அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தோம்.
ஓ, குழந்தை கிடைச்சிச்சா? ரொம்ப சந்தோஷம்.
பள்ளியில் தான் இருந்தது ஐயா. காவல்காரன் கவனிக்க தவறிவிட்டான்.
ஆமாங்க ஐயா, நாங்க கேட்டப்போ வாட்ச்மேன் ஸ்கூலை பூட்டிட்டேன்னு சொன்னா, போலீஸ்காரங்க வந்து கேட்டப்போ ஸ்கூலை திறந்து விட்டான். குழந்தை பாத்ரூம்ல தான் இருந்துச்சு.
என்ன அத கூட பார்க்காம வாட்ச்மேன் ஸ்கூல்ல பூட்டினா?
தவறு குழந்தை மீதும் உள்ளது ஐயா. கழிவறை சென்ற குழந்தை தானே உள்புறமாக தாழ்பால் போட்டுக்கொண்டு பின் திறக்க இயலாமல் தவித்திருக்கிறது ஐயா.
குழந்தை கத்தி கத்தி அழுது யாரும் இல்லாதனால மயக்கடிச்சு விழுந்துருச்சியா.
போன உசுறு திரும்பி வந்த மாதிரி இருக்குமா. அதான் ஐயாவை பார்த்து செய்தி சொல்லிட்டு போலான்னு வந்தோம். ஐயா இல்லைன்னா என் குழந்தைய உசுரோடவே பார்த்திருக்க முடியாதுமா. எல்லாம் ஐயாவோட முயற்சிதாம்மா.
இவ்வளவு பெரிய உதவி செய்த தலைவருக்கு நன்றி சொல்வது முறையல்லவா? அதற்காகத்தான் தங்கள் இல்லம் அழைத்து வந்தேன். இதில் தவறொன்றும் இல்லையே
எப்படியோ குழந்தை கிடைச்சிச்சுல்ல, ரொம்ப சந்தோஷம்.
நீங்க ஐயாவோட சம்சாரங்களா?
ஆமா, ஏன் கேக்குறீங்க?
ஐயா மாதிரி ஒரு தலைவர் கிடைக்க நாங்க கொடுத்து வச்சிருக்கணுங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஐயோ என்னங்க இது, இதுக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கிட்டு? இதெல்லாம் ரொம்ப சாதாரணம். அதுவும் இல்லாம இதெல்லாம் செய்ய வேண்டியது ஒரு கடமை தானே.
இருக்கட்டும், குழந்தைய இனிமேலாவது பத்திரமா பாத்துக்கங்க. மறுபடியும் இந்த மாதிரி குழந்தையை காணோம் தொலைச்சிட்டு வந்து நிக்காதீங்க. என்ன நான் சொல்றது புரியுதா?
கண்டிப்பா ஐயா, இனிமே இந்த மாதிரி தப்பு நடக்காது ஐயா. நாங்க போயிட்டு வரோம் ஐயா.
ஆ, ஒரு நிமிஷம் அமுதா, இவங்களுக்கு காஃபி ஏதாவது?
வரோம்
ஐயா. மற்றொரு முறை வரும்பொழுது அருந்துகிறேன். இப்பொழுது தாங்கள் விடை கொடுத்தால் போதும்.
வணக்கம், வாங்க
மிக்க நன்றி ஐயா.
வரோம்.
வாங்க.
வருகிறோம் அம்மா.
இன்னைக்கு தான் உன் பையன் உருப்படியான காரியம் பண்ணியிருக்கான் போல இருக்கு.
பரவாயில்ல மாமா, இன்னைக்காவது ஒரு பாராட்டணும் உங்களுக்கு தோணுச்சே.
விடு அமுதா, இந்த வீட்டுல மட்டும் நமக்கு நல்ல பேர் கிடைக்கவே கிடைக்காது. சின்னதா ஒரு காரியம் பண்ண ஊர்க்காரங்க பாத்தியா எவ்வளவு மரியாதை கொடுத்துட்டு போறாங்கன்னு.
டே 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 நிறுத்துடா. உங்க அப்பா உன்னை பாராட்டி தானே பேசினாரு, நீ என்னமா பெருசா அழுத்துக்கிற?
அம்மா, வாசு இன்னும் நிறைய காரியங்கள் பண்ணிட்டு இருக்கான். அதெல்லாம் இப்ப தெரியாது உங்களுக்கு, போக போக தெரியும். அப்ப பாருங்க, எல்லாரும் வாயை பொளந்துட்டு ஆணு நின்னு வாழ்த்தத்துக்கு வார்த்தை கிடைக்காம அலைய போறீங்க. அமுதா,
ஆ வரேங்க.
இவனை திருத்த முடியாது போல இருக்க.
அத விடுங்க.
இனிமே நீங்க தான் திருந்தணும், அதான் பாக்கி.
ஆ
அம்மா,
வா அமுதா, வா.
நல்லா இருக்கியாமா?
ஆ, நல்லா இருக்கேன். புதுசா வாங்கியிருக்கியா?
ஆமாம்மா, அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. நல்லா இருக்கா?
வைரமா?
வைரெல்லாம் இல்லம்மா, எல்லாம் தங்கம் தான். நான் கேட்டிருந்தா வைரத்திலே வாங்கி கொடுத்திருப்பாரு.
ம், ரொம்ப நல்லா இருக்குடி.
விலைய மட்டும் கேட்ட நீ வாயடிச்சு போயிடுவ.
ஆ, மாப்பிள்ள ரொம்ப சம்பாதிக்கிறாரோ?
ம், ரொம்ப சம்பாதிக்கிறாரா? என்னம்மா எப்படி கேட்ட? இப்பெல்லாம் அவர் வீட்டுல தங்குறதே இல்ல. Twenty four hours business business சுத்திக்கிட்டே இருக்காரு.
வாங்க வாங்கன்னு.
ஆ, வர்றேன்.
ஆதிரை எப்படி இருக்கா?
அவளுக்கு என்ன, நல்லாதான் இருக்கா.
அமுதா புது நெக்லஸ் வாங்கியிருக்கா.
அப்படியா?
ஆ,
எங்க? ம், நல்லா இருக்கே, புது டிசைனா இருக்கு. எவ்வளோ?
விலையா முக்கியம், எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்ன உடனே எங்க வீட்டுக்கு எடுத்துக்கோன்னு சொல்லிட்டாரு.
ஆஹா,
அப்புறம் அம்மா கொஞ்சம் புடவெல்லாம் வாங்கிருக்கேம்மா.
கொஞ்சமா?
ஆமாம்மா, புடவைக்காரன் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தான். எனக்கு பிடிச்சிருந்தது, எல்லா புடவையும் வாங்கிட்டேன். இதெல்லாம் சும்மா ஃபங்க்ஷன் கட்டிக்கிறதுக்கு தான். வீட்டுல கட்டிக்கிறதுக்கு திரும்ப புடவைக்காரன் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிருக்கான்.
ஆஹா,
நான் இப்ப கடைக்கெல்லாம் போய் வாங்குறது இல்ல. ஆட்டோல ஏறி இங்க இருந்து கடைக்கு போய் அந்த கூட்டத்துல நசங்கி கிசங்கி எனக்கு முடியறதே இல்ல. அதனால அவர்தான் நீ ஏன் அந்த ரிஸ்க் எடுக்கிற, நான் புடவைக்காரனை வீட்டுக்கே அனுப்புறேன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாரு.
சரி, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன்.
பாத்தியா பாத்தியா பாத்தியா, உன் மருமகளுக்கு என்ன பொறாம பாரு. ச்சே, கொஞ்ச நேரம் நின்னு என் நெக்லஸ பார்த்து எப்படி இருக்கு என்னன்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசிட்டு போலாம்ல. இந்த மாதிரி நகையெல்லாம் கண்ணால பாத்துருப்பலா பாரு.
விடு, அவளுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
நீ இப்படிதாம்மா எல்லாரையும் இப்படி விட்டு விட்டுன்னு சொல்லிதான் எல்லாரும் உன் தலைமையில ஏறி உட்காந்துக்கிறாங்க. அப்புறம் அவங்க மரியாதை கொடுக்கல, மதிக்கல, அப்படி இப்படின்னு வந்து என்கிட்ட புலம்பு.
அட நீ வேற,
என்னம்மா என்கிட்ட சலிச்சுக்கிற நீ? ஆமா ஆமா, நீ சொல்றது கரெக்ட் தான்.
இந்தாங்க.
Thanks. இந்த நெக்லஸ் எவ்வளவு விலைன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா?
என்னங்க?
இல்ல, இந்த நெக்லஸ் எவ்வளவு விலை இருக்கும்னு கண்டுபிடிச்சிங்களா?
இல்ல, தப்பா நினைக்காதீங்க, எனக்கு இந்த நகை புடவை மேலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல, அதனால அதுக்கு என்ன விலைன்னு எனக்கு தெரியாது.
சரி
மேல கொஞ்சம் வேலை இருக்கு, நீங்க பேசிட்டு இருங்க, நான் அப்புறம் வரேன்.
பாருமா, என்னை எப்படி வெறுப்பேத்திட்டு போறா. பொறாம புடிச்சவ. என்னமோ இந்த வீட்டையே தலைமையில தூக்கி தாங்குற மாதிரி வேலை இருக்கு வேலை இருக்குன்னு ஓடுறா.
அவ கிடக்குற விடு. சரி, அப்புறம் வீட்ல அத்தை மாமா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ம், நல்லாதான் இருக்காங்க. போயும் போய் இந்த நெக்லஸ போட்டு இங்க வந்தேன் பாரு, என்ன சொல்லணும், திமிரு புடிச்சவ. மூஞ்ச முகர கட்டையும் பாரு, கொஞ்சம் கூட மரியாதையே தெரியல. இவளெல்லாம் எல்லாம் நீ குடுக்குற இடமா. அதான் என் மரியாதை இப்படி காத்துல பறக்குது. ஆரம்பத்தில் தட்டி வச்சிருந்தா சரியா வந்து படிச்சிருக்கால அந்த திமிரு.
ஏய் ஏய் உன்னதான். ஏய் டேய் எந்திரா. இப்படி எல்லாம் பண்ணா சரிப்பட்டு வர மாட்ட. இரு. பித்து பிடிச்சவன் மாதிரி உட்கார வேண்டியது, இல்லைன்னா இப்படி முறைக்க வேண்டியது. இதுவே வேலையை போச்சுடா உனக்கு. இன்னையோட எல்லாம் முடிஞ்சு போச்சு. என்னடா பாக்குற? என்ன பாக்குற? இன்னைக்கு உனக்கு விடுதலை. ஏய், விடுதலைன்னு தானே சொன்ன, என்னமோ தூக்குன்னு சொன்ன மாதிரி பாக்குற. திடீர்னு முறைக்கிற, திடீர்னு அழுவுற, ஒண்ணுமே புரியலையே. சரி சரி வெளியே வா. டேய் வாங்குறல்ல.
ஓகே, கெட்டிங் லேட், கொஞ்சம் வேலை இருக்குது. ஓகே, நான் உங்களை அப்புறமா பார்க்குறேன்.
All the best.
Bye.
Bye.
ம் யோ, அந்த புக்கை குடியா.
கையெழுத்து போடு, கையெழுத்து போடு.
கையெழுத்து போடு. இதை பாரு, வெளியே போனதுக்கு அப்புறமாவது உருப்படுறதுக்கு வழியை பாரு. மறுபடியும் ஜெயிலுக்கு வராத. இந்தா.
Wow, beautiful perfume Gautham, beautiful. Thanks.